பொறியியல் படிப்பில் சேருவதற்காக இன்று முதல் ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. மாணவர்கள் சேர்க்கைக்கான இணைய வழி பதிவை தொடங்கி வைத்தார் அமைச்சர் கோவி செழியன். tneaonline.org என்ற இணையதளம் வழியாக மாணவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் சங்கரன் இணைகிறார். Over to you Sankaran.
வணக்கம். தமிழகம் முழுவதும் இந்த 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் நாளை காலை 9 மணிக்கு வெளியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் பதிவு இன்று காலை 10 மணிக்கு துவங்கியது. உயர்கல்வி அமைச்சர் திரு கோவி செழியன் இந்த ஆன்லைன் பதிவை துவங்கி வைத்தார். இன்று முதல் அடுத்த மாதம் 6ஆம் தேதி வரை tneaonline.org என்ற இணையதளம் வழியாக மாணவர்கள் பொறியியல்
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
படிப்பில் சேர்வதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அமைச்சர் அறிவித்திருக்கிறார். ஜூன் 27ஆம் தேதி மாணவர்களுக்கான அந்த தரவரிசை பட்டியல் என்று சொல்லக்கூடிய Rank list வெளியிடப்பட இருக்கிறது. தமிழகம் முழுவதும் அரசு ஒதுக்கீட்டின் கீழ் கிட்டத்தட்ட ஒரு 450 பொறியியல் கல்லூரிகளில் 2 லட்சம் இடங்கள் இருக்கின்றன. இந்த இடங்கள் அனைத்தும் கலந்தாய்வு மூலமாக நிரப்பப்பட இருக்கிறது. இதற்கான அட்டவணையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இன்று முதல் ஒரு மாதம் வரை மாணவர்களுக்கு விண்ணப்பம் செய்வதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான அந்த சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை இந்த மாணவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும். ரேண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரே மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை ஒரே மாதிரியான மதிப்பெண்களை எடுத்திருந்தால் ரேண்டம் என்று எண் வெளியிடப்படும். இதற்கான நிகழ்வு ஜூன் 11ஆம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இந்த ஆண்டு 2 லட்சம் மாணவர்கள் வரை விண்ணப்பிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.